அப்ரயஸ்ய ச பர்த்யஸ்ச வக்தா ஸ்ரோதா ச துர்லப. இது வால்மீகி ராமாயணத்துலேருந்து எடுத்த கோட். இது என்ன அர்த்தம்னா, காதுக்கு ஹார்ஷாக இருந்தால் கூட ஒருத்தருக்கு அந்த அட்வைஸ் நல்லது, அவளுக்கு அது நல்லது பண்ணும் அப்படின்னாக்க அந்த அட்வைஸை கொடுக்கணும். அதே மாதிரி யாரான ஒருத்தர் நல்ல அட்வைஸ் கொடுக்கச்சு அது நமக்கு ஹார்ஷாக இருந்தால் கூட நமக்கு அது நல்லது பண்ணுன்னா நம்ம கேட்டுக்கணும். இந்த மாதிரி கேட்டுக்கிறவாளும் அந்த மாதிரி சொல்கிறவாளும் இந்த வேர்ல்டில் ரொம்ப ரேர் அப்படின்னு அர்த்தம். இதே மீனிங்கில் இன்னொரு கோட் கூட இருக்கு. இதம் மனோஹாரீச்ச துர்லபம் வச்ச. அப்படின்னா என்ன? நல்ல அட்வைஸ் எப்போவுமே பிட்டராக தான் இருக்கும். யாருக்குமே அதை கேட்க பிடிக்காது. காதுக்கு கேட்கறதுக்கு பிடிக்கிற மாதிரியும் நமக்கு நல்லது செய்கிற மாதிரியும் இருக்க, ரெண்டும் கம்பைண்டாக இருக்கிற மாதிரி அட்வைஸ் எங்கேயுமே கிடையாது. இதுதான் இந்த நல்லுரை.